குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் யுவஸ்ரீ விஷ்ணு சித்தன். நம்ம சேனல்ல சொல்லுகின்ற ஆன்மீக தகவல்கள், ராசி பலன் இதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க இப்ப பஞ்சாங்க குறிப்புகள் குறித்து பார்க்கலாம். ஆகஸ்ட் மாதம் 12ஆம் தேதி இன்றைய கிழமை செவ்வாய்க்கிழமை, ஆடி மாதம் 27ஆம் தேதி. இன்றைய சூரிய உதயம் காலை 6:04 மணிக்கு உதயமாகின்றது. இன்றைய திதி காலையில் 10:35 மணி வரை திருதியை திதி, அதற்கு பின்பாக சதுர்த்தி திதி இருக்கின்றது. இன்றைய நட்சத்திரம் மதியம் 2:20 மணி வரை பூரட்டாதி நட்சத்திரம், அதற்கு பின்பாக உத்திரட்டாதி நட்சத்திரம் உள்ளது. மதியம் 2:20 மணி வரை மரண யோகமும் அதற்கு பின்பான நேரத்துல அமிர்த யோகமும் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. இன்றைய நல்ல நேரம் காலையில் 10:45 மணி முதல் 11:45 மணி வரை, மாலையில் 7:30 மணி முதல் 8:30 மணி வரை. இன்றைய ராகு காலம் மதியம் 3 மணி முதல் 4:30 மணி வரை. குளிகை நேரம் மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. யமகண்ட நேரம் காலையில் 9 மணி முதல் 10:30 மணி வரை. இன்றைய சந்திராசிரம நட்சத்திரக்காரர்கள் மதியம் 2:20 மணி வரை ஆயில்யம் நட்சத்திரம், அதற்கு பின்பாக மகம் நட்சத்திரம் இருக்கின்றது. இன்றைய கிரக நிலவரங்கள் குறித்த தகவல்களை பார்க்கலாம். மிதுனத்தில் குரு பகவான் மற்றும் சுக்கிரன் ஆகியோர் இணைவு பெற்றுள்ளார்கள். கடகத்தில் சூரியன் மற்றும் புத பகவான் ஆகியோர் இணைவு பெற்றுள்ளார்கள். சிம்மத்தில் கேது, கன்னியில் செவ்வாய், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சந்திரன் மற்றும் சனி பகவான் ஆகியோர் இணைவு பெற்றுள்ளார்கள். தற்போது 12 ராசி பலன்கள் குறித்த தகவல்களை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய செவ்வாய் பகவான் ராசியிலிருந்து ருணரோக சத்ருஸ்தானத்தில் அமர்வு பெற்றுள்ளார். இன்றைய தினத்துல சந்திர பகவான் ராசியிலிருந்து விரயஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல சற்று விரய செலவுகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. மறைமுகமான விஷயங்கள், ரகசியமான விஷயங்கள் இதுல உங்களுடைய ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கும். இடமாற்றம் சார்ந்த விஷயங்கள், பயண ரீதியிலான விஷயங்கள், இதன் வழியில செலவினங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியாக உள்ளது. உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகள், மாமனார், வேலையாட்கள் இவங்க வழியில உங்களுக்கு ஏதேனும் விரய செலவுகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் மிகுதியானதாக இருக்கின்றது. வியாபாரத்துறையில இருக்கக்கூடிய நபர்களுக்கு நல்ல முறையில் விற்பனைகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்துல கண் சார்ந்த பகுதிகள், பாதம் சார்ந்த பகுதிகளில் சின்ன சின்ன கவன நிலைகள் முக்கியமானதாக உள்ளது. அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல புதிதான காரியங்கள்ல நிதான நிலைகள் அவசியம். இடையூறுகள், தொந்தரவுகள் இதெல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிகுதியாக இருக்கின்றது. பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு வெளிநாடு ரீதியிலான பயண ரீதியிலான முயற்சிகள் எடுக்கிறீங்கன்னா இன்றைய தினத்தில் எடுத்து செய்யலாம். அதுல வெற்றி அடையக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே மிகுதியானதாக இருக்கின்றது. கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல எந்த ஒரு செயல்பாடுகளையும் நிதான நிலைகள் அவசியம். நீங்க செய்யக்கூடிய விஷயங்கள்னால மற்றவர்கள் லாபமடையக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. அதனால கொஞ்சம் கவன நிலைகளோடு செயல்பட வேண்டிய அவசியங்கள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு. ரிஷப ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சுக்கிர பகவான் ராசியிலிருந்து தனஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக உள்ளார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து லாபஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். இன்றைய தினத்துல உங்களுடைய லாபங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. எதிர்பார்த்த பண வரவுகள்னால உங்களுக்கு லாப நிலைகள் அதிகமாக இருக்கும். வரவுகளை எதிர்பார்த்திருக்கக்கூடிய நபர்களுக்கு அது லாபமான வரவுகளாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிகுதியானதாக இன்றைய தினத்தில் உள்ளது. பொருட்களுடைய சேர்க்கைகளும் அதிகமாக இருக்கும். பேச்சுவார்த்தைகள் ரீதியிலான விஷயங்கள்லையுமே எதிர்பார்த்த நன்மை நிலைகள், லாப நிலைகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய நல்ல தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. உங்களுடைய குடும்பத்தார்கள் வழியிலிருந்து, தாய் வழி மூத்த உடன்பிறப்புகள் வழியிலிருந்தெல்லாம் ஆதரவுகளும் ஏதாவது நன்மை நிலைகளும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. பள்ளி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு படிப்புல நல்ல முன்னேற்றங்கள் இன்றைய தினத்தில் இருக்கும். மனதளவுல உங்களுக்கு உல்லாசமான சிந்தனைகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் மிகுதியானதாக இருக்கின்றது. விரும்பிய விஷயங்கள்ல ஈடுபடக்கூடிய சூழல்கள் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் மிகுதியானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்துல கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு அளவு கடந்த எதிர்பார்ப்புகளை சற்றே குறைத்து கொள்ளலாம். கொஞ்சம் நிதானமாக செயல்படும் பொழுது நன்மைகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. ரோகிணி நட்சத்திரக்காரங்களுக்கு சேமமான தினம். உடல்நல ஆரோக்கியம் மேம்படும். விடுபட்டு போன விஷயங்கள் இருந்தா அது குறித்த முயற்சிகளையும் இன்றைய தினத்தில் எடுத்து செய்யலாம். நல்லபடியாக முடியறதுக்கு வாய்ப்புகள் உள்ளது. மிருகசீர்ஷ நட்சத்திரக்காரங்களுக்கு கொஞ்சம் பயண ரீதியிலான விஷயங்கள்ல கவன நிலைகள் முக்கியமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் லைட் எல்லோ கலரை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் துர்க்கை அம்மன் வழிபாடு. மிதுன ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய புத பகவான் ராசியிலிருந்து தனஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக உள்ளார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து தொழில் ஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்தில் தொழில் ரீதியிலான விஷயங்கள் குறித்த ஈடுபாடுகள், வியாபாரம் சார்ந்த விஷயங்கள் குறித்த ஈடுபாடுகள் இதெல்லாம் அதிகமானதாக இருக்கும். புதிதான தொழில் முறைகளை ஏற்படுத்தக்கூடிய எண்ணங்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. பணியிடங்கள், தொழில் சார்ந்த இடங்கள்ல உங்களுடைய ஈடுபாடுகளும் உங்களுடைய முயற்சிகளும் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கும். உங்களுடைய முழு எண்ணங்களும் பார்த்தீங்கன்னா தொழில் ரீதியிலான விஷயங்கள் குறித்த எண்ண ஓட்டங்களாக இன்றைய தினத்தில் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள், வங்கி சம்பந்தமான விஷயங்கள், இந்த மாதிரி துறைகள்ல மற்றும் கற்பித்தல் துறை சார்ந்த விஷயங்கள், இந்த மாதிரி துறைகள் எல்லாம் உங்களுக்கு இன்றைய தினத்தில் ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. இன்றைய தினத்துல மிருகசீர்ஷ நட்சத்திரக்காரங்களுக்கு பயண ரீதியிலான விஷயங்கள்ல மட்டும் சின்ன சின்ன கவன நிலைகள் முக்கியமானதாக இருக்கின்றது. மற்றபடி நல்ல முன்னேற்றங்கள் இன்றைய தினத்தில் இருக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல எதிர்பார்த்த நன்மை நிலைகளும் மேன்மை நிலைகளும் நடக்கக்கூடிய தினமாக இருக்கின்றது. பணி சார்ந்த இடங்கள், தொழில் சார்ந்த இடங்கள்ல தலைமை பொறுப்புகளை ஏற்க வேண்டிய சூழல்கள் எல்லாம் ஒரு சிலருக்கு வருவதற்கு வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் உள்ளது. புனர்பூச நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்கள்ல நிதானங்கள் அவசியம். சின்ன சின்ன இடையூறுகள், தொந்தரவுகள் இதெல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளது. உங்களுடைய ராசியான நிறம் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் விஷ்ணு பகவான் வழிபாடு. கடக ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சந்திர பகவான் ராசியிலிருந்து பாக்யஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களுக்கு உதவக்கூடிய சூழல்கள் இருக்கும். ஆன்மீக ரீதியிலான செலவுகளை எடுத்து செய்யக்கூடிய வாய்ப்புகள் ஒரு சிலருக்கு இருக்கிறதுக்கு சூழல்கள் இருக்கின்றது. தர்ம செலவுகளை செய்யக்கூடிய நபர்களாகவும் இன்றைய தினத்துல நீங்க இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிகுதியாக உள்ளது. வெளிநாடு ரீதியிலான பயணங்கள், தொழில் வேலை ரீதியிலான முயற்சிகள் குறித்த ஈடுபாடுகளும் ஒரு சிலருக்கு இன்றைய தினத்துல இருக்கக்கூடிய சூழல்கள் இருக்கின்றது. புனித பயணம் சார்ந்த விஷயங்களை மேற்கொள்ளக்கூடிய எண்ணங்களும் ஒரு சிலருக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. ரகசியமான தொடர்புகள் வழியில ஒரு சிலருக்கு விரய செலவுகள் இருக்கலாம். ஒரு சிலருக்கு தன நிலையில ஏதாவது நெருக்கடி சார்ந்த பிரச்சனைகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. இந்த விஷயத்துல எல்லாம் கவன நிலைகள் அவசியமானதாக இன்றைய தினத்துல இருக்கின்றது. உங்களுடைய தந்தை, தந்தை வழி உறவுகள், ஒரு சில அந்நிய நபர்கள், இவங்க எல்லாருக்கும் நீங்க ஆதரவு தரக்கூடிய சூழல்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்துல புனர்பூச நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்கள்ல நிதான நிலைகள் அவசியமானதாக இருக்கின்றது. தடுமாற்ற நிலைகள், குழப்ப நிலைகள் இதெல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளது. பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல பயண ரீதியிலான விஷயங்கள், நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகள் இதெல்லாம் எடுக்கிறீங்கன்னா இன்றைய தினத்துல எடுத்து செய்யலாம். ஆயில்யம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல எல்லா விஷயங்கள்லையும் சின்ன சின்ன நிதான நிலைகளோடு செய்ய வேண்டிய சூழல்கள் இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் லைட் எல்லோ கலரை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் பராசக்தி தேவி வழிபாடு. சிம்ம ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சூரிய பகவான் ராசியிலிருந்து விரயஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து அஷ்டமஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல எல்லா விஷயங்கள்லையும் நிதான நிலைகள் அவசியம். இடையூறுகள், தொந்தரவுகள் இதெல்லாம் வரலாம். மனம் விரும்பிய செயல்களை செய்யும் பொழுது அதுல ஏதாவது இடையூறுகள் இருக்கலாம். மனம் விரும்பிய பயணங்கள் போகக்கூடிய விஷயங்கள்லாம் இருக்குதுன்னா அதிலெல்லாம் கவன நிலைகள் அவசியமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. உல்லாசமான விஷயங்கள்ல ஈடுபட்டு இருக்கும் பொழுது அதுல ஏதாவது பிரச்சனைகள் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. மூத்த சகோதர சகோதரிகள் வழியிலிருந்து ஒரு சிலருக்கு ஏமாற்றம், திடீர் செலவினங்கள் இதெல்லாம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமானதாக இன்றைய தினத்துல இருக்கின்றது. கருத்து மோதல் பிரச்சனைகளை முடிந்தளவு இன்றைய தினத்தில் தவிர்க்கலாம். உடல்நிலை சார்ந்த விஷயங்கள்லையும் கூடுதல் கவன நிலைகள் முக்கியமானதாக இருக்கின்றது. சங்கம் தொடர்பான விஷயங்கள்ல இருக்கக்கூடிய நபர்களுக்கு அதுல ஏதாவது தொந்தரவுகள், இடையூறுகள் இதெல்லாம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. இதுல கவன நிலைகள் அவசியமானதாக உள்ளது. அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகளை ஒரு சிலர் சரியாக பயன்படுத்த முடியாம போறதுக்கான சூழல்களும் இன்றைய தினத்துல இருக்கின்றது. அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகள் வரும் பொழுது சரியாக பயன்படுத்தி கொள்வது மிகவும் சிறப்பானதாக இருக்கும். இன்றைய தினத்துல மகம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்களை அறவே தவிர்க்கலாம். இடையூறுகள், தொந்தரவுகள் இதெல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. பூரம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்சூரன்ஸ், உயில் சம்பந்தமான விஷயங்கள், பென்ஷன் தொடர்பான விஷயங்கள் இது குறித்த முயற்சிகள் எடுக்கிறீங்கன்னா இன்றைய தினத்துல எடுத்து செய்யலாம். உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு நீங்க செய்யக்கூடிய காரியங்கள்னால மற்றவர்களுக்கு நன்மை நிலைகள், லாப நிலைகள் அதிகமாக இருக்கும். கவனத்தோடு செயல்பட வேண்டிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் பராசக்தி தேவி வழிபாடு.
கன்னி ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய புத பகவான் ராசியிலிருந்து லாபஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக உள்ளார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து களத்திரஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல திருமணம் சம்பந்தமான விஷயங்கள் தொடர்பான முயற்சிகள், வரன் பார்க்கக்கூடிய விஷயங்கள், இது குறித்த முயற்சிகள்ல ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. வெளிநாடு ரீதியிலான பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய எண்ணங்களும் இருக்கும். தர்ம சிந்தனைகள் நிறைந்திருக்கக்கூடிய நபர்களாக நீங்க இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் உள்ளது. சுய தொழில் செய்து கொண்டிருக்கக்கூடிய நபர்களாக இருக்கிறீங்கன்னா அதை பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸாக மாற்றி அமைக்கலாமா அப்படிங்கிற மாதிரியான எண்ண நிலைகள், அது குறித்த முயற்சிகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய மாமியார் வழியிலிருந்து உங்களுடைய மனைவிக்கு நன்மை நிலைகள், ஆதரவுகள் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய சூழல்களும் மிகுதியானதாக இருக்கின்றது. கணவன் மனைவிக்கு இடையே இணக்கங்கள் அதிகரிக்கும். நண்பர்களுடனான நட்பு ரீதியிலான இணைவுகளும் இன்றைய தினத்துல அதிகரிக்கக்கூடிய சூழல்கள் மிகுதியானதாக இருக்கின்றது. தொழில் முறைகளை வெளிநாட்டோடு தொடர்பு படுத்தக்கூடிய எண்ணங்கள் எல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் மிகுதியானதாக இருக்கின்றது. வங்கி ரீதியிலான பேச்சுவார்த்தைகளை எடுத்து செய்யக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. இன்றைய தினத்துல உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு உங்களுடைய மனைவி, நண்பர்கள், பார்ட்னர் இவங்க எல்லாருக்கும் ஆதரவு தர வேண்டிய சூழல்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிகுதியாக உள்ளது. ஹஸ்தம் நட்சத்திரக்காரங்களுக்கு சேமமான தினம், உடல்நல ஆரோக்கியம் மேம்படும், நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளையும் இன்றைய தினத்தில் எடுத்து செய்யலாம். சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு பயண ரீதியிலான விஷயங்கள்ல சின்ன சின்ன கவன நிலைகள் முக்கியமானதாக இன்றைய தினத்தில் உள்ளது. உங்களுடைய ராசியான நிறம் ப்ளூ நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் ஹனுமன் வழிபாடு. துலாம் ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சுக்கிர பகவான் ராசியிலிருந்து பாக்யஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து ருணரோக சத்ருஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா பேச்சுவார்த்தைகள்ல நிதானங்கள் அவசியமானதாக இருக்கின்றது. தந்தை வழியில உறவு முறைகள், ஒரு சில அந்நிய நபர்கள் வழியில ஒரு சிலருக்கு கருத்து மோதல் பிரச்சனைகள் இல்லைன்னா செலவுகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. பூர்வீக சொத்து சார்ந்த விஷயங்கள் குறித்த பேச்சுவார்த்தைகள் எடுக்கிறீங்கன்னா கொஞ்சம் கவன நிலைகள் அவசியம். இதன் வழியில கருத்து மோதல் பிரச்சனைகளோ வழக்கு சார்ந்த பிரச்சனைகளோ இதெல்லாம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே இன்றைய தினத்தில் மிகுதியானதாக இருக்கின்றது. உடல்நிலை சார்ந்த விஷயங்கள்ல கூடுதல் கவன நிலைகள் அவசியமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. வேலை ரீதியிலான விஷயங்கள் குறித்த முயற்சிகள் எடுக்கிறீங்கன்னா இன்றைய தினத்தில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். பணியிடங்கள்லையும் உங்களுடைய மதிப்பு மரியாதைகள் அதிகரிக்கக்கூடிய சூழல்கள் மிகுதியானதாக இருக்கின்றது.
உடல்நிலை சார்ந்த விஷயங்கள், பேச்சுவார்த்தைகள், வழக்கு சார்ந்த பிரச்சனைகள் இதுல மட்டும் கவன நிலைகள் முக்கியமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. தந்தை வழியில கொஞ்சம் பேச்சுவார்த்தைகள்ல நிதான நிலைகள் முக்கியமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. இன்றைய தினத்துல சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு பயணங்கள் குறித்த விஷயங்கள்ல கவன நிலைகள் அவசியம். இடையூறுகள், தொந்தரவுகள் இதெல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளது. சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு வேலை ரீதியிலான விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எடுத்து செய்யலாம். பணியிடங்கள்லையும் உங்களுடைய உயர்வுகள் இருக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. விசாகம் நட்சத்திரக்காரங்களுக்கு எல்லா விஷயங்கள்லையும் கொஞ்சம் கவன நிலைகளோடு செயல்பட வேண்டிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் லைட் எல்லோ கலரை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் துர்க்கை அம்மன் வழிபாடு. ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய செவ்வாய் பகவான் ராசியிலிருந்து லாபஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக உள்ளார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல குழந்தை பேறு ரீதியிலான முயற்சிகள்ல ஒரு சிலருக்கு நல்ல முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. அதே மாதிரி உங்களுடைய தந்தை வழி உறவுகள், நண்பர்கள் இவங்க எல்லாருக்கும் அதிக ஆதரவுகள் தரக்கூடிய நபர்களாகவும் நீங்க இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. ஒரு சிலருக்கு சிறு சிறு ஏமாற்ற நிலைகள் இருக்கக்கூடிய சூழல்கள் உள்ளது. பூர்வீக சொத்துகள் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவன நிலைகளும் முக்கியமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. குலதெய்வ வழிபாடை எடுத்து செய்யுங்க, நன்மைகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. அதே மாதிரி திரைத்துறை சார்ந்த விஷயங்கள், அரசியல் துறை சார்ந்த விஷயங்கள்ல இருக்கக்கூடிய நபர்களுக்கு சின்ன சின்ன இடையூறுகள், ஏதாவது பிரச்சனைகள் இதெல்லாம் இருக்கலாம். கொஞ்சம் கவனமாக இன்றைய தினத்துல செயல்பட வேண்டிய அவசியங்கள் அதிகமானதாக இருக்கின்றது. மற்றபடி நல்ல முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. இன்றைய தினத்துல விசாகம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்கள்ல நிதான நிலைகள் அவசியம். இடையூறுகள், தொந்தரவுகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய சூழல்கள் மிகுதியானதாக இருக்கின்றது. அனுஷம் நட்சத்திரக்காரங்களுக்கு நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எடுத்து செய்றீங்க அப்படின்னா இன்றைய தினத்துல எடுத்து செய்யலாம். நன்மைகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியாக இருக்கின்றது. கொஞ்சம் கவன நிலைகளோடு செயல்பட வேண்டிய சூழல்கள் இருக்கின்றது. கேட்டை நட்சத்திரக்காரங்களுக்கு நல்ல காரியங்கள், பயண ரீதியிலான விஷயங்கள், ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள் இது குறித்த முயற்சிகளை எல்லாமே எடுத்து செய்வதற்கு ஏதுவான தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் ஹனுமன் வழிபாடு.
தனுசு ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய குரு பகவான் ராசியிலிருந்து களத்திரஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து சுகஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல சொத்துக்களை வாங்கக்கூடிய முயற்சிகள், வாகனங்களுடைய சேர்க்கைகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய நல்ல தினமாக இருக்கின்றது. சொத்து சேர்க்கை, பொருட்சேர்க்கை இதெல்லாம் இருக்கக்கூடிய நல்ல தினமாக இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கின்றது. இந்த மாதிரி முயற்சிகள் எடுக்கக்கூடிய நபர்களுக்கு உங்களுடைய மனைவி வழியிலிருந்து, நண்பர்கள் வழியில இருந்தெல்லாம் ஆதரவுகள் கிடைக்கக்கூடிய சூழல்கள் அதிகமானதாக இன்றைய தினத்தில் உள்ளது. வியாபாரம் சார்ந்த துறைகளில் நல்ல முன்னேற்றங்கள் இன்றைய தினத்தில் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிகுதியானதாக இன்றைய தினத்தில் உள்ளது. வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கின்றது. ஒரு சிலருக்கு தன்னுடைய திருமணம் சார்ந்த விஷயங்கள், வெளிநாடு குறித்த முயற்சிகள், பிஸ்னஸ் தொடர்பான முயற்சிகள் இருக்கலாம். அதை குறித்து எல்லாம் உங்களுடைய அம்மா கிட்ட பேச்சுவார்த்தைகள் நடத்தக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே மிகுதியானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. டிகிரி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு படிப்புல நல்ல ஈடுபாடுகள் இருக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. இன்றைய தினத்துல மூலம் நட்சத்திரக்காரங்களுக்கு பெரியோர்களுடைய ஆலோசனையின்படி செயல்படும் பொழுது நன்மைகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. பூராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு சாதகமான தினம். எடுக்கக்கூடிய முயற்சிகள்ல நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். வங்கி ரீதியிலான பேச்சுவார்த்தைகள்லாம் இருக்குது அப்படின்னா அந்த முயற்சிகள்ல ஒரு சிலருக்கு நன்மைகள் நடக்கும். அதாவது சொத்துகள் வாங்கக்கூடிய முயற்சிகள், வாகனங்கள் வாங்கக்கூடிய முயற்சிகள்ல வங்கியினுடைய சப்போர்ட் கிடைக்கக்கூடிய சூழல்கள் எல்லாமே அதிகமானதாக இருக்கின்றது. உத்ராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு உங்களுடைய செயல்பாடுகளால மற்றவர்கள் நன்மை அடையக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. கொஞ்சம் நிதானமாக செயல்படலாம். உங்களுடைய ராசியான நிறம் லெமன் எல்லோ கலரை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் தட்சிணாமூர்த்தி வழிபாடு. மகர ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சனி பகவான் ராசியிலிருந்து சகோதர ஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக உள்ளார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து சகோதர ஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல புதிதான விஷயங்கள் குறித்த முயற்சிகள்ல ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கும். போட்டித் தேர்வு சார்ந்த விஷயங்கள் குறித்த முயற்சிகள்ல எதிர்பார்த்த வெற்றி நிலைகள் அடையக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே அதிகமானதாக இருக்கின்றது. அதே மாதிரி வழக்கு சார்ந்த பிரச்சனைகள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஒரு சிலருக்கு எதிர்பார்த்த வெற்றி நிலைகள் இருக்கிறதுக்கான சூழல்களும் அதிகமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது.
இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா உபகரணங்கள், அதாவது மருத்துவ ரீதியிலான உபகரணங்கள், வைத்தியம் சம்பந்தப்பட்ட கருவிகள், இதன் ரீதியிலான விற்பனைகள்ல ஒரு சிலருக்கு ஈடுபாடுகள் இருக்கக்கூடிய சூழல்கள் அதிகமானதாக இருக்கின்றது. மருத்துவ ரீதியிலான ஆலோசனைகளை பெறக்கூடிய முயற்சிகள்ல ஒரு சிலருக்கு இன்றைய தினத்தில் ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கும். உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகள், மாமனார், வேலையாட்கள் இவங்க எல்லாருக்கும் அதிக ஆதரவுகள் தரக்கூடிய நபர்களாக நீங்க இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. உங்களுடைய சகோதர சகோதரிகளுக்கு சொத்து ரீதியிலான விஷயங்கள் குறித்த எண்ணங்கள், வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் குறித்த எண்ணங்கள், முயற்சிகள், இதன் ரீதியிலான ஈடுபாடுகள் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் மிகுதியானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. இன்றைய தினத்துல உத்ராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு எந்த ஒரு செயல்பாடுகள்லையும் நிதான நிலைகள் அவசியம். உங்களால மற்றவர்கள் லாபமடையக்கூடிய சூழல்கள் மிகுதியானதாக இருக்கின்றது. திருவோணம் நட்சத்திரக்காரங்களுக்கு சேமமான தினம். உடல் நல ஆரோக்கியம் மேம்படக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. விடுபட்டு போன விஷயங்கள் இருந்தா மீண்டும் அது குறித்த முயற்சிகளை எடுத்து செய்யுங்க. வெற்றி அடையக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு கொஞ்சம் எல்லா விஷயங்கள்லையும் நிதான நிலைகள் அவசியம். பயண ரீதியிலான விஷயங்கள்லையும் கவன நிலைகள் முக்கியமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் பாச பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் பெருமாள் வழிபாடு. கும்பராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சனி பகவான் ராசியிலிருந்து தனஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக உள்ளார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து தனஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கின்றார். இன்றைய தினத்துல பண வரவுகள் அதிகரிக்கும், பொருள் வரவுகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் மிகுதியானதாக இருக்கின்றது. பேச்சுவார்த்தைகள்னு பார்க்கும் பொழுது இனிமையான பேச்சுவார்த்தைகள் இருக்கக்கூடிய சூழல்களும் அதிகமானதாக இருக்கின்றது. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு படிப்பு சார்ந்த விஷயங்கள்ல நாட்டங்கள் இருக்கக்கூடிய சூழல்களும் அதிகமானதாக உள்ளது. பூர்வீக சொத்துகள் வழியிலிருந்து ஒரு சிலருக்கு வரவுகள் இருக்கக்கூடிய சூழல்கள் எல்லாமே அதிகமானதாக இருக்கின்றது. தந்தை வழி உறவுகள், மனம் விரும்பிய நண்பர்கள், நபர்கள் இவங்க வழியில இருந்தெல்லாம் சந்திப்புகள் நிகழ்வதற்கான சூழல்கள் எல்லாமே மிகுதியானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகளை குடும்பத்துல நடத்துறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே அதிகமானதாக உள்ளது. உங்களுடைய குடும்பத்தார்களுக்கு சொத்து ரீதியிலான எண்ணங்கள், வாகனங்கள் சம்பந்தப்பட்ட எண்ணங்கள் இதெல்லாம் இருக்கக்கூடிய சூழல்களும் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்துல அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு எல்லா விஷயங்கள்லையும் கொஞ்சம் கவன நிலைகள் முக்கியம். பயண ரீதியிலான விஷயங்கள் எடுக்கிறீங்கன்னா கவனத்தோடு செயல்பட வேண்டிய அவசியங்கள் இருக்கின்றது.
சதயம் நட்சத்திரக்காரங்களுக்கு வரவுகள் எதிர்பார்த்தபடி இருக்கும். மதிப்பு மரியாதைகள் கிடைக்கக்கூடிய சூழல்களும் மிகுதியானதாக உள்ளது. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்கள்ல நிதான நிலைகள் அவசியம். தடுமாற்ற நிலைகள், குழப்ப நிலைகள் இதெல்லாம் இருக்கலாம். எண்ணெய் தேய்த்து குளித்தல், நகம் வெட்டுதல், முடி வெட்டுதல் உள்ளிட்ட செயல்பாடுகளை இன்றைய தினத்தில் தவிர்க்கலாம். உங்களுடைய ராசியான நிறம் பாச பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் ஹனுமன் வழிபாடு. ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய குரு பகவான் ராசியிலிருந்து சுகஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக உள்ளார். சந்திர பகவான் இன்றைய தினத்தில் ராசியிலேயே அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்தில் முகப்பொலிவுகள் அதிகரிக்கும். இனிமையான சிந்தனைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. அது எது மாதிரின்னு பார்க்கும் பொழுது சொத்து சார்ந்த விஷயங்கள், வீடு வாங்கக்கூடிய முயற்சிகள், இடம் வாங்கக்கூடிய முயற்சிகள், ஒரு சிலருக்கு வாகனங்கள் வாங்கக்கூடிய முயற்சிகள், இதன் ரீதியிலான சிந்தனைகள், ஈடுபாடுகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. உங்களுடைய அம்மா வழியிலிருந்து உறவு முறைகள், அண்டை அயலார்கள் இவங்க வழியிலிருந்தெல்லாம் உங்களுக்கு ஆதரவுகள் கிடைக்கக்கூடிய சூழல்கள் மிகுதியானதாக இருக்கின்றது. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு படிப்பு சார்ந்த விஷயங்கள்ல ஈடுபாடுகளும் ஆர்வங்களும் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கும். நல்ல நிகழ்ச்சிகள்ல ஈடுபாடோடு கலந்து கொள்ளக்கூடிய நபர்களாகவும் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்துல பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு சின்ன சின்ன தடுமாற்ற நிலைகள், குழப்ப நிலைகள் இருக்கலாம். கவன நிலைகளோடு செயல்பட வேண்டிய சூழல்கள் உள்ளது. அதே மாதிரி எண்ணெய் தேய்த்து குளித்தல், நகம் வெட்டுதல், முடி வெட்டுதல் உள்ளிட்ட செயல்பாடுகளை இன்றைய தினத்தில் தவிர்க்கலாம். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு சுபகாரியங்கள் ரீதியிலான விஷயங்கள்ல ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கும். பலவித நன்மைகள் நடக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு பயண ரீதியிலான விஷயங்கள், நல்ல காரியங்கள் குறித்த முயற்சிகள், ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள், இந்த மாதிரி நல்ல காரியங்கள் ரீதியிலான விஷயங்கள்ல ஈடுபடலாம். இன்றைய தினத்துல பொருட்களுடைய சேர்க்கைகளும் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் லெமன் எல்லோ கலரை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு. நம்ம சேனல்ல சொல்லுகின்ற விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.